Welcome to Sandhiyas Kitchen. Today special சிம்பிளான அதே சமயம் டேஸ்டான avarakkai poriyal தாங்க செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். கடாயில் தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா ஹீட் ஆகிடுச்சு. இப்போ ஒரு ஸ்பூன் கடுகு உளுந்து, ஒரு ஸ்பூன் கடலப்பருப்பு, 3 வரமிளகாய் சேர்த்து வதக்கிக்கலாம். இப்போ பொடியாக நறுக்குன 2 பெரிய வெங்காயம், ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்து வதக்கிக்கலாம். வெங்காயம் வதங்கிறதுக்காக கொஞ்சமாக சால்ட் ஆட் பண்ணிக்கலாம். 1/4 கிலோ avarakkai வை பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். இப்போ இது கூட சேர்த்து நல்லா வேக வச்சுக்கலாம். அரை மூடி தேங்காய், ஒரு ஸ்பூன் சோம்பு, 3 பச்சை மிளகாய் சேர்த்து அரைச்சி வச்சுருக்கேன். இப்போ இதோடு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ பொரியலுக்கு தேவையான சால்ட் ஆட் பண்ணிக்கலாம். அவ்வளோதாங்க, டேஸ்டியான avarakkai poriyal ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் கண்டிப்பாக உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.